தற்பொழுதைய நவீன காலத்தில் நாம் அனைவரும் மொபைல் போன்களை பயன்படுத்தி வருகிறோம். விரைவில் நாக்கு இருந்தாலே மொபைல் போனை பயன்படுத்தலாம் என்ற வசதியும் வரவுள்ளது. இது குறித்து விரிவாக நம்ம இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பயனர்கள் தங்கள் நாக்கை மட்டும் பயன்படுத்தி ஸ்மார்ட் போனின் ஸ்கிரீன் லாக்கை ஓபன் செய்யவும் வசதி விரைவில் வரவுள்ளது. மவுத்பேட் வாயின் மேற்கூரையில் அமர்ந்திருக்கும் தக்கவைப்பு போன்ற டிராக்வெட் சிப் இதனை செய்யும் என்று நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். அது மட்டுமின்றி நாக்கின் அசைவுகளை உணர்த்தக்கூடிய வகையில் சென்சார்களை உருவாக்கியும் வருகிறார்கள். அதன் மூலம் பயனர்களை ஸ்வைப் அல்லது கிளிக் செய்வதன் மூலம் ஸ்க்ரோல் செய்யவும், தட்டச்சு செய்யவும், அழைப்புகளை செய்யவும் மற்றும் செஸ் விளையாடலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஊனமுற்றவர்களுக்கு, குறிப்பாக கை குறைபாடு அல்லது பக்கவாதம் உள்ளவர்களுக்கு உதவும் கருவியாக இருக்கும் என்று நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். தற்பொழுது கைரேகை சென்சாரை வைத்து மொபைல் போனை அன்லாக் செய்யவும் நாம் விரைவில் நாக்கு மூலம் செய்யக்கூடும் அப்படின்னும், ஏனென்றால் கைரேகையில் பல மோசடிகள் நடைபெற்று வருகிறதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி மனிதர்களுடைய நாக்கு ஒருவருக்கொருவர் வேறுபாடு இருப்பதால் இது பயனர்களின் தகவல்களை பாதுகாக்கும் என்றும் கூறப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.